Business Loan க்கு ப்ராப்பர்ட்டிய கொலேட்ரலா கொடுக்கணுமா வேண்டாமா, ப்ராப்பர்ட்டியை கொலேட்ரலா எப்ப கேட்பாங்க அப்படிங்கிறத பத்தி எல்லாம் இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு பிசினஸ் லோன் நீங்க போறீங்கன்னா அந்த பிசினஸ் லோன் உங்களோட ஸ்டாக் வேல்யூ, உங்களோட ஸ்டாக் வேல்யூ என்னவோ அதுல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ல இருந்து தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் அந்த உங்களோட லோன் வேல்யூ இருந்ததுன்னா நீங்க எந்த கொலேட்ரலும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்ல பிப்டி பர்சன்ட் போகுதுன்னா ஒரு அப்ரூவல் பேஸ் பண்ணி எடுத்து கொடுப்பாங்க, அப்பவும் நீங்க கொலேட்ரல் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா உங்களோட ஸ்டாக் வேல்யூவை தாண்டி போகுது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட ஸ்டாக் வேல்யூ டென் லேக்ஸ், உங்களோட லோன் ரெக்குவயர்மெண்ட் டுவெண்ட்டி லேக்ஸ் அப்படின்னா அப்ப கொலேட்ரல் தேவைப்படும். அதே மாதிரி எல்லா வங்கியிலையுமே இல்ல எல்லா என்பிஎஃப்சிலையுமே ஒரு லிமிட் வச்சிருக்காங்க. பிசினஸ் லோன் இவ்வளவுதான் ஆஃபர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டன் லிமிட் இருக்கு. சோ நீங்க உங்க தொகை எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பேங்க்ல நீங்க அப்ளை பண்ணணும். அது மாதிரி நீங்க அப்ளை பண்ண பிறகு ஒன்ஸ் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா உடனே அடுத்த மாசமே இன்னொரு பேங்க்ல அப்ளை பண்ண கூடாது. சோ ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, நீங்க அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆனாலும் அது சிபில்ல அப்டேட் ஆகும். அதனால நீங்க அப்ளை பண்றதுக்கு முன்னாடியே எந்த பேங்க்ல நமக்கான லோன் வேல்யூ கிடைக்கும் அப்படிங்கறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அப்ளை பண்ணணும். அப்படின்னா தான் அது சிபில்ல ஹிட் ஆகாது. சோ அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களோட கொலேட்ரல் எப்ப தேவைப்படும் என்று கேட்டீங்கன்னா அந்த வங்கியில நிர்ணயிக்கப்பட்டிருக்க மதிப்பு, ஒரு உதாரணத்துக்கு அஞ்சு லட்சம் தான் நாங்க பிசினஸ் லோன் கொடுப்போம் அப்படின்னு ஒரு மார்ஜின் வச்சிருக்காங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு ஒரு கோடி வேணும்னாலும் கொடுப்பாங்க, இல்ல ஐம்பது லட்சம் வேணும்னாலும் கொடுப்பாங்க. பட் பியூரா அதுக்கு நீங்க ஒரு ப்ராப்பர்ட்டியை கொலேட்ரலா கொடுக்கணும். பிசினஸ் லோனுங்கிற பேர் இருந்தாலும் கூட கொலேட்ரல் இல்லாம அதை ஆஃபர் பண்ண மாட்டாங்க. சோ அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கொலேட்ரல் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிசினஸ் லோனுக்காக நீங்க கொடுக்கறது தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. சோ வேற இந்த ப்ராப்பர்ட்டிக்காக வந்து வேற எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. இது ஜஸ்ட் நீங்க இந்த லோனை வந்து கிளியர் பண்ணாம இந்த கொலேட்ரல் ரிலீஸ் ஆகாது. சோ இது மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களோட loan value for example ten lakh இருக்குன்னா, உங்களுக்கு ஒருவேளை நான் டென் லேக் எனக்கு லோன் வேல்யூ, நான் எங்க லோன் அப்ளை பண்ணலாம், எனக்கு எங்க எலிஜிபிள் ஆகும், எனக்கு எங்க கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வி இருந்ததுன்னா இந்த வீடியோல கமெண்ட் பண்ணுங்க. டெஃபினட்டா நான் ரிப்ளை பண்றேன். ஒருவேளை என்னோட லோன் வேல்யூ ஜஸ்ட் ஒரு ஃபைவ் லேக் தான், இல்ல ஒரு டூ லேக் தான், த்ரீ லேக் தான், இல்ல ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் லேக் தானாலும் கமெண்ட் பண்ணுங்க. இல்ல ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் தான் என்னோட லோன் வேல்யூ அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட லோன் எங்க போனா உடனே கிடைக்குங்கிற பதில் நான் அந்த கமெண்ட்ல உங்களுக்கு சொல்றேன். இனி பிசினஸ் லோன் பத்தி கவலை வேண்டாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பிசினஸ் லோன் கிடைக்கும். அதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, அது இதுக்கு முன்னாடி வீடியோல நான் சொல்லியிருக்கேன், அந்த வீடியோ பாருங்க. சப்போஸ் உங்களுக்கு வேற ஏதாவது கிளாரிபிகேஷன் தேவை, டவுட்ஸ் இருக்குன்னா இதுல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல நான் கொடுத்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கான கேள்வி எல்லாம் கமெண்டா கொடுங்க. எப்பவுமே என்னோட சர்வீஸ், இந்த சர்வீஸ் எப்பயுமே தொடர்ந்து இருக்கும் உங்களுக்கு. நன்றி. Thank you very much.